தேவம் தெய்வம் நிர்மல்படிக் ஆதாரம் சர்வ் வித்யா நாம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒம்பது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய அதாவது விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சாரம் அப்படின்னு பார்த்தோமேனால் ரிஷபராசியில் குரு மிதுன ராசியில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியனும் புதனும் கன்னியில் சுக்கரனும் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் ராகு பன்னெண்டாம் இடத்தில் அதாவது மீனத்தில் ராகு இருக்கார் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ராசி விசாக நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தில் இந்த ராசியிலிருந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார் மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார் இதன் மூலியமாக துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த மூன்று ராசிகள் முக்கியமாக போகிறது துளாராசி காத்தாலே வந்துடுறார் அவர் காத்தாலே விருச்சிக ராசிக்குள்ளே வந்துடுறார் ராசியிலேருந்து சந்திரன் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி விரதம் இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது ஒன்பதாம் தேதி இன்றைக்கி ஒம்போது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் முருகனுக்கு சஷ்டியில் விரதம் இருப்பா எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை பிராப்திக்காக இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்பவும் விசேஷம் எதிரிகளை வெல்லக்கூடியது இந்த சஷ்டி விரதம் சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருக்கும்பொழுது சஷ்டிக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு மனோதைரியமும் நிச்சயமான வெற்றியும் கிடைக்கும் எந்த ஒரு போட்டிகளாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்களுக்கு வெற்றி க கிடைக்கும் அதுவும் முருகப்பெருமானை வழிபட்டு செல்பவர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்த ஆவணி மூலம் மூலம் நட்சத்திரமே ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து மார்கழி மூலம் அப்படின்னு மூல நட்சத்திரம்னு சொல்லணுன்னாலே பெரிய விசேஷம் அதாவது சரஸ்வதி தேவியின் பிறப்பு அதை தவிர வந்து ஆஞ்சநேயரன் பிறந்த தினம்ன்ற சொல்லக்கூடியது ஆவணி மூலம் வந்து அதாவது மார்கழி மூலம் ரொம்பவும் விசேஷம் மூல நட்சத்திரம்னு எடுக்கும்பொழுது ஆவணி மூலத்தில் பார்த்த இல்லையானால் சிவபெருமான் திருவிளையாடல் செய்த நிறைய விஷயங்கள் இந்த ஆவணி மூலத்தில் இருக்குது அதனால் ரொம்ப விசேஷம் பெற்றது மதுரை மீனாட்சி சுந்தரர் கோவிலில் வந்து ரொம்ப விசேஷம் பத்து நாள் கொண்டாடக்கூடிய விசேஷமாக இருக்கும் இந்த ஆவணி மூலத்தில் பார்க்கும்பொழுது இந்த நரியை பரியாக மாற்றியது மாணிய கேவாசரில் சொன்னது அதெல்லாம் வந்து இந்த ஆவணி மூலத்தில் தான் நடந்தது ரொம்பவும் விசேஷமான நாளாக எடுத்து கொள்ளப்பட்டு இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஸ்ரவண நட்சத்திரம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்த திருவோண நட்சத்திரம் ஓணம் பண்டிகை அன்னிக்கு அது ஒரு பெரிய விசேஷம் கேரளாவில் பார்த்த திருவோணம் பெரிய விசேஷமான பண்டிகை இன்னும் திருவோணத்தில் அப்படின்னா மாபெல்லி திருப்பி வந்து அதனுடைய மக்களை பார்க்க வராருன்றது எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக வைக்கிறது அது திருவோணம் அதை தவிர இந்த அத்திப்பூ கோலம் போடுறது அதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம் இருக்கும் அதே அன்னைக்கு வாமன ஜெயந்தி திருவோண நட்சத்திர பிறந்தது வாமன ஜெயந்தி வாமனனாக வந்து குள்ள மனிதனாக பிறந்த பெருமாள் புள்ள மனிதராக பிறந்ததாக சொல்லக்கூடியது வாமன ஜெயந்தி ஸோ இந்த வாரம் வரக்கூடியது ரொம்பவும் விசேஷமான காலங்கள் இந்த மூணும் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தால் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்குது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரம காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் ஏன்னா சந்திரபகவான் மதிகாரகன் அவர் வந்து பொழுது மதி கெட கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை பண்ண வேண்டிய செயலாற்ற வேண்டிய கடமையாக இருந்ததே ஆனால் அது வந்து சந்திர பகவானுக்குண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்லவாசிகள் கன்சல்ட் தேவைப்படுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனின் பெயர் அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி கிரகங்கள் சந்தி இதெல்லாம் என்னென்ன இருக்குன்றதை பார்த்து ஒரு பாதத்தில் இருக்கா இன்னொரு பாதத்தில் இருக்கான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அதாவது மோர் தென் என்ன சொல்கிறது ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவாள்லாம் வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தியில் ரொம்பவும் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாமல் அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கா இன்னும் கோவிலில் போய் அதாவது துளாரா ராசி விசாக நட்சத்திரமா இல்லை விருச்சிக ராசி விசாக நட்சத்திரமானே தெரியாது சில பேருக்கு அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம் அப்படின்னு இது பாயிருக்கும் துலா ராசியான்றது தெரியாது முருகசீரிஷம் ராசியா இல்லைன்னா மிதுன ராசியான்னு தெரியாது இது நட்சத்திர சந்தியே அதை தவிர ராசி சந்தி லக்ன சந்தியில் வந்து மாட்டிக்கும் லக்ன சந்தியில் பார்த்தோன்னா இவன் என்ன லக்னம்னே தெரியாது இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே மாறும் அதனால் வந்து இப்போது இந்த சந்தி இருக்கான்றதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணி அந்த சந்தி இருந்ததேனால் அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதற்கு ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்தேன்னா ஒரு ஒரு லக்னத்திற்கும் ஒரு சுபர் அசுபர்ன்றது வந்து ரா லக்ன சுபர் லக்ன அசுபர்கள் தனித்தனியாக இருக்கா அதனால் வந்து இப்போ துலா லக்னத்திற்கு உண்டான சுபர் வந்து விருச்சிக லக்னத்திற்கு இருக்க இல்லை அதனால் மாற்றங்கள் நிறைய இருக்கும் அதன் மூலியமாக பார்த்தாலே இல்லையானால் எல்லாருமே வந்து துலா லக்னம்னு நினச்சிட்டு வந்து சுக்ரனுடைய தசை நடக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும் மகா ஓகோன்னு கடைசியில் பார்த்தா அவருக்கு வந்து விருச்சிகமாக இருக்கலாம் விருச்சிகமாக இருந்தது இல்லை அவர் வந்து விருச்சிக லக்னத்தில் இருந்தாரேனால் கஷ்டமாக போகும் அவருக்கு செலவுகள் அதிகமாக தேவையில்லாத விரய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக வரும் அதனால் எந்த லக்னம்ன்றத முதல்ல தெரிஞ்சுட்டு அந்த லக்னத்துக்கு இந்த நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் சுவரான்றதையும் தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய கோல்சாரம் எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களையும் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலத்திற்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோஹி நிமிசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிற ராசிக்கு அஞ்சாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார் இந்த வாரம் பார்த்தலேனால் உங்களுடைய மனசுக்குள்ளே சற்று பயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல போட்டு போயிருக்கான் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து மனசு கிளேசங்கள் வரும் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ராசிநாதனும் வந்து போட்டு போயிருக்கான் அஞ்சாம் இடத்துல வந்து கேது பகவான் வேறு ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தலையானா உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வரும் மனசில் சோர்வு ஏற்பட்டாலும் அதை மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பேச்சில் கொஞ்சம் கடுமை திறவக்கூடிய தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பன்னெண்டாம் அதிபதியே செவ்வாய் பகவான் அவர் ரெண்டாம் இடத்தில் போய் இருக்கிறதன் மூலியமாக கண்டிப்பாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பண வரவு எவ்வளோ வந்தாலும் போராத அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும் ராசிக்கு நாலாம் இடத்துல பார்த்தா சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய காலகட்டம் சனிபகான் பார்வையில் இருக்க சூரியனும் புதனும் சனிபவான் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தா உங்களுடைய குழந்தைகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் ரிஷவராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு உண்டு ஏன்னா அஞ்சாம் மதிப்பதி அஞ்சுக்கு பன்னெண்டில் இருக்கிறதும் அஞ்சாம் இடத்துல சுக்கரன் நீச்சமாய் போய் இருக்கிறது கேது பகவான் சம்பந்தம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது குழந்தைகள் ஜாகிரதையை பார்த்துக்கறதும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தான்னா பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தேன்னா தொழிலில் வந்து சிறு சிறு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சனி சூரியன் ஒருவருக்கொருவர் பரஸ்பர பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய மேலதிகாரிகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் இது வந்து இந்த வக்கரகதியான சனி பகவான் போனதுக்கப்புறம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது ஒரு நல்ல ஏற்றம் இதன் மூலியமாக உங்களுக்கு பார்த்தேன்னா வெளிநாட்டு சம்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டில் வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான தொடர்பு வரும் அதன் மூலியமாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அம்மைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அது வந்து ஒரு சொல்ப நேரம் தான் காத்தாலும் ஒரு ஒன்பதே கால் மணி வரலும் தான் இருக்கார் ஒம்பது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் ஒன்பதாம் தேதி காற்றால் ஒன்பதே கால் மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதனை இன்னொரு வீடான துலாத்தில் இருக்கார் அதற்கு பிறகு அவர் ரிச்சிகத்துக்கு போகிறார் ரிச்சிகத்தில் வந்து ஒம்பதே கால் மணி மணியிலிருந்து பதினொன்னாந்தேதி மாலை ஒரு ஆறு மணி வருடம் இருக்கக்கூடிய காலகட்டம் சம சப்தமத்தில் இருக்கார் குரு சந்திர யோகம் உமேறுது இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக வந்தாச்சு திருமணத்திற்கு ரொம்ப நாளாக பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் வந்தே தீரும் நடந்தே தீரும் ஏன்னா குரு சந்திர யோகம் சுக்ரன் வந்து சுக்ரனின் பார்வையில் ஐ மீன் குருவின் பார்வையில் சுக்ரன் இருக்கார் நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய பாகியம் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிற சந்திராஷிரம காலமாக இருக்குது எட்டாம் இடத்துல வந்து பதினொன்றாந்தேதி மாலை ஒரு ஆறு மணியிலிருந்து பதினாலாம் தேதி அதிகாலை வந்து ஒரு ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டீன் ஹவர்ஸ்னு சொல்லக்கூடிய டயத்தில் வந்து அதிகாலை மிட் நைட்டில் வந்து பார்த்த இல்லையானால் ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டீன் ஹவர்ஸில் பதினாலாம் தேதி அன்றைக்கி அதிகாலை சந்திர பகவான் அங்கே வந்து எட்டாம் இடத்துல அதாவது அஷ்டமத்தில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவரு வழிமானலாம் பிரயாணம் வேண்டாம்னு சொல்லியிருக்கோம் சந்திராஷ்டம காலத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா செவ்வாயினுடைய பார்வையில் சந்திரன் வர்றதுனால சந்திரமங்கல யோகம் அமையிறது இதன் மூலியமாக பார்த்தேன்னா ரொம்ப நாளாக விற்காமல் இருந்த ஒரு ரியல் எஸ்டேட்டு இல்லைனா பழைய வீடு ஏதாவது வந்து விற்கிறதுக்குன்னு பார்த்துருந்தேனா கண்டிப்பாக இது சேலாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலயமாக பார்த்தோம்னா தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு போகணும்னு பார்த்து நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பாக போகக்கூடிய பாகியம் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆனால் போட்டித் தேர்வில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக எழுதுறது ரொம்பவும் நல்லது இந்த வாரம் பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு நல்ல ஏற்றமான வாரமாக இருக்குது நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ர ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதும் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளுக்கு உங்களால் முடிஞ்ச இந்த பாதாம் அதுக்கப்புறம் வந்து இந்த அக்ரோட்டு திராட்சை பழம் முதலியான வா வாய்ந்து கொண்டு போய் சமர்ப்பிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டாகும் லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்